அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி தொண்ணூத்தஞ்சு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறு என நாட்களை எட்டியிருக்கிறது. இதில் மிக முக்கிய இடத்தை பிடிப்பது நெதன்யாஹூக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையே அமெரிக்காவில் ஏற்பட்ட பேச்சுவார்த்தை. மியாமி கடற்கரையில் சந்திப்பதாக சொன்னார்கள். பின்னர் புளோரிடாவிலே ஒரு ஓரத்தில் சந்தித்து இருக்கிறார்கள். இந்த நெதன்யாஹூவினுடைய விஜயத்துக்கு அதிகமான முக்கியத்துவத்தை அங்கே யாரும் தந்ததாக தெரியவில்லை. ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்பதுதான் பிரதானமான அஜெண்டாவாக எடுத்துக்கொண்டு நெதன்யாஹூ அமெரிக்கா சென்றார். ஆனால் அமெரிக்கா முடியாது என்று சொல்லிவிட்டது. ட்ரம்ப் முடியாதுன்னு சொல்லிட்டார். ஈரான் மீது எந்த தாக்குதலையும் நீ பண்ணக்கூடாது, அழிந்து போவாய் என்று சொல்லவில்லை, அது வேறொரு வார்த்தையில் சொல்லியிருக்கிறார். நாங்கள் பேச்சுவார்த்தையில், நாங்களும் ஈரானும் பேச்சுவார்த்தையில் மிகவும் நெருங்கி கொண்டிருக்கிறோம். அது அணு ஆயுதத்தை பெறுவதில் அது தடையாக இருக்கும், அது போதும், நீ ஏதாவது மிஸ்டேக்களை பண்ணிக்கிட்டு மாட்டிக்கிறாரு. ரெண்டாவது, ஒரு ப்ரெஸ் மீட்டு நெதன்யாஹூவும் ட்ரம்ப்பும் சேர்ந்து கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு கேள்வி கூட நெதன்யாஹூகிட்ட அங்கே இருந்தவங்க கேட்கல. கேள்வி எப்படி கேட்குறாங்கன்னா, question to Mister President Trump. ஏன்னா இவன் இவன் ஒரே ஒரு இதில் குறுக்க வாரான், ஆனால் டக்குன்னு ட்ரம்ப் கட் பண்ணிட்டார். ஒரே ஒரு இது என்னன்னா, ஒரு அழைத்து செல்லப்பட்டவருடைய ஒரு உடல் இன்னும் கிடைக்கவில்லை, மீதி எல்லாம் கிடைத்து விட்டது என்று சொல்லிவிட்டு ஒன்று பாக்கி இருக்கு, அதனால தான் நாங்கள் சீஸ்ஃபயர் அடுத்த கட்டத்துக்கு போவதை பற்றி ஆலோசிச்சுட்டு இருக்கேன்னா உடனே ட்ரம்ப் கட் பண்ணி அடுத்த கட்டம் ஜனவரியில் முதல் வாரத்தில் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது மிக பிரதானமான கேள்வி, நெதன்யாஹூவை அவனுடைய ஜெயில் தண்டனையிலிருந்து இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற விசாரணையிலிருந்து மீட்பதற்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணீங்களா அப்படின்னு ட்ரம்ப்கிட்ட கேட்டால், நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன்னு அடுத்த நிமிஷமே இஸ்ரேலுடைய பிரசிடென்ட் ஐசக் ஹெர்சாக் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நத்தியா நெதன்யாஹூ விவகாரத்தில் ட்ரம்ப் தலையிடுவது எங்களுடைய உள்நாட்டு விவகாரத்தில், குறிப்பாக நீதித்துறையில் தலையிடுவது ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு அதிசயமான விஷயத்தை சொல்லியிருக்கிறது. அது என்னன்னா, இஸ்ரேலில் எல்லோரும் சட்டத்துக்கு முன் சமமானவர்கள் என்பதை ட்ரம்ப் கெடுக்க பார்க்குறாரு. அதனால அடுத்த நாளே நான் இப்படி no pardon is on the way, நாங்கள் அவரை மன்னிப்பதாகவே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். இதனிடையே இந்த நேரத்தில் அமெரிக்காவிலிருந்து பல யூதர்கள் இஸ்ரேலுக்கு வந்து போராட்டங்களை ஏற்படுத்தி நெதன்யாஹூவை அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தாக்குதலுக்கு பொறுப்பாளியாக்க வேண்டும், நெதன்யாஹூவை மன்னிக்கவே கூடாது, ரிசைன் பண்ணணும், நீதி உடனேயே நிலைநாட்டப்பட வேண்டும், நெதன்யாஹூவை சிறைபிடிக்க வேண்டும் என்று அங்கிருந்து வந்து இங்கே அமெரிக்காவில இருந்து வந்து ஜெருசலம், ஹைஃபா, இப்போ ஹைஃபாலேயும் அதிகமான போராட்டங்கள் நடக்குது. ஏன்னா ஹைஃபாவை ஹசன் நஸ்ருல்லா இருக்கும்போது ஹைஃபாவையும் தாக்கினாரு. கடைசி தாக்குதலில் ஈரான் ஹைஃபாவில் உள்ள எல்லாத்தையுமே அழிச்சிட்டு. அப்போ ஹைஃபால இப்போ அது ஒரு பெரிய அவங்கள கமர்ஷியல் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. இஸ்ரேலுடைய பொருளாதார தலைநகர் எது என்று சொன்னால் ஹைஃபா. ஹைஃபா இப்போ சீரழிஞ்சு போய் கிடக்கு. தொடர்ந்து ஹூத்திஸும் தாக்கியது உங்களுக்கு தெரியும். ஆக ஹைஃபாவையிலும் போராட்டம் தொடங்கியிருக்கு. ஹைஃபா, ஜெருசலம், டெல் அவிவ் மூணு இடத்துல போராட்டம் நடந்திருக்கு. மூணு இடத்துலையும் நான் சொன்ன இதே டிமாண்டை தான் வச்சுருக்காங்க. அதுக்கு கூட ப்ளஸ் ஒன்று என்னன்னா, நீங்கள் எல்லாம் ஏன் அமெரிக்காவிலிருந்து இதர நாடுகள் கனடா இங்கெல்லாம் இருந்து வந்திருக்காங்க, இங்கே வந்து இங்கே போராடுகிறீர்கள்னு கேட்டால் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு வேறு வழிகள் தெரியவில்லை, இஸ்ரேலை காப்பாற்றி ஆகணும்னா நெதன்யாகுவை தூக்கி வெளியில போடணும் அப்படின்னு சொல்லி அவங்க பேட்டி கொடுக்கறதையும் ஊடகங்கள் வெளியிடுகின்றன. அடுத்தது மிக முக்கியமாக இடத்தை பிடிப்பது, ஃபஸ்ட்டு ஈரான் மீது தாக்குதல் முடியாதுன்ட்டான். அடுத்தது மன்னிப்பு இல்லைன்ட்டான். அடுத்தது பேச்சுவார்த்தை, அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை டிலே பண்ண சொன்னால் இல்லை ஃபஸ்ட்டு வீக்கில் நாங்கள் இது பண்ணோம். ஹமாஸும் அழுத்தம் கொடுத்துருக்காங்க, ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், அதை நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண வந்து போர் சூழல் தான் அதிகமாகிறது என்று ட்ரம்ப்பிடம் பேசியிருக்கிறார்கள். ட்ரம்ப் இதுக்கிடையில் ஒரு பெரிய வருத்தம் சொல்லியிருக்கேன், நான் நிறைய யுத்தத்தை நடத்திட்டோம்னு. ஆனால் நிறைய யுத்தத்தை தொடங்கினதும் ட்ரம்ப் தான். நிறைய யுத்தத்தை நடத்திட்டேன், ஆனாலும் நோ ரெக்கக்னேஷன் சொல்லி வருத்தப்பட்டிருக்கேன். இதனிடையே ஜெருசலத்தில் டெல்லவிக்கு பக்கத்தில் நகிவ் என்ற இடத்தில் பென்கர் என்பவன் அங்கு ஏதோ ஒரு விஜயத்துக்கு சென்றிருக்கிறான். அவனை அங்கு உள்ள பாலஸ்தீன மக்கள் தொடுத்து கல்லால் அடித்து கடைசியில் ஓடி ஒளியக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஓடி ஒளிந்து ஒரு காரில் ஏறி அவன் வந்த காரை விட்டுக்கிட்டு, மினிஸ்டர் வந்த காரை விட்டுக்கிட்டு ஓட்டம். அடுத்தது சோமாலியாவினுடைய பிரசிடென்ட் சோமாலியாவினுடைய ஒரு பகுதியை சோமாலி லேண்டுன்னு பிரித்து வச்சுக்கிட்டு இருக்கான். அது சம்பந்தமாக ட்ரம்ப்கிட்ட கேட்டபோது அப்படி ஒரு நாடே கிடையாது அப்படின்னு சோமாலி பிரசிடென்ட் என்ன சொல்லியிருக்கேன்னா, சோமாலி லாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலே ஏ அது இஸ்லாமிக் ஸ்டேட்டுன்னு அறிவிச்சுட்டு போயிட்டுதே, அது இஸ்லாமிய ஆட்சி நடக்கக்கூடிய இடம் என்று அறிவித்து விட்டு போய்விட்டது. ஆகவே அங்கே வந்து காசா காசா மக்கள் எல்லாம் குடியமர்த்தலாங்கிற இஸ்ரேலுடைய திட்டம் எடுபடாது. இது நேர பல்டி. இவன் காசாவில் உள்ள மக்களை நான் அங்கே கொண்டு போய் குடியேற்றிடுவேன், உங்களுக்கு நீங்கள் ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட்லேயே போயிடலான்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணால் ஒரு அடி. அது பிறகு நம்ம முனாஃபிகளில் ஒரு ஆள் எர்துகான், துருக்கி பிரசி பிரசிடென்ட் அங்கே போயிருக்காரு. எர்துகான் வந்து இந்த இஸ்லாமிக் ஸ்டேட்டை வளர்க்குறதுல நாங்கள் இந்த இஸ்லாமிய ஆட்சியை ஸ்திரப்படுத்துவதில் நாங்கள் உதவி செய்வோம், காசாவிலிருந்து அப்படி நெருக்கடியில் யார் வந்தாலும் திரும்ப நம்ம பாலஸ்தீனத்துக்கே அனுப்பி விடுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அதனால சோமாலியா லேண்டு ப்ராஜெக்டும் அமெரிக்காவில் வச்சு தோல்வி. நம்ம இதை ஒரு ரிவ்யூ பார்த்தா இப்போ அமெரிக்காவுக்கு போனதில் எல்லாம் தோல்வி. இன்னொன்று, அமெரிக்காவினுடைய பத்திரிகையாளர்கள் நத்தியானு தனியாக ப்ரெஸ் மீட் நடத்தின போகிறோம் அப்படிதான் பத்திரிகையாளர்கள் முற்றாக புறக்கணித்து விட்டார்கள் என்பதை அதில் அறிய முடிகிறது. ட்ரம்ப் மூச்சு விடாம பதில் சொல்லிட்டு இருக்காங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவன்ட ஒரு கேள்வி கூட கேட்கல. அதுல முத்தாய்ப்பா என்னன்னா, this question is to President Trump அப்படிங்கிறாங்க. நீ தலையிடாதடான்னு அர்த்தம். இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி நின்றுக்கிட்டு வந்தான். அடுத்தது ஒரு கேள்வி, இஸ்ரேலுக்கு நம்ம அதிகமாக உதவி செய்யறதுனால நம்ம நாட்டு பொருளாதாரம் மலிந்து கிடக்குதுன்னு. அதுக்கு ட்ரம்ப் என்ன பதில் சொல்றாருன்னா, I I want to be very honest, நம்ம நம்ம பொருளாதாரம் ரொம்ப சரிஞ்சிட்டு இருக்கு, அது கொஞ்சம் இன்ஸ்டெபிலிட்டியாக இருக்குது, கா இதுதான், அதனால அதை பற்றி நான் இப்போ ரொம்ப கவலைப்படுவேன்னு. தரமாட்டேன்னு சொல்லலை, இஸ்ரேல் உதவியை நிறுத்துவோம்னு சொல்லலை. அப்போ நத்தியானுவையும் ட்ரம்ப்பையும் விட்டுட்டு இப்படி ஒரு கேள்வி அந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? எங்களுக்கு பிடிக்கல நீ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்பதுதான் அதனுடைய பொருள். இது வந்து இந்த ஷஹீதுகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என சொல்லலாம். அடுத்தது சர்வதேச லெவலில் ஒரு கம்ப்ளைண்ட்டு என்னன்னா, நெதன்யாஹூ இப்போ போகும்போது நியூயார்க்கில் போய் தான் இறங்குவேன்னா அதை மாற்றிக்கிட்டான். ஆனால் இத்தாலி, கிரீஸு, பிரான்ஸ் ஆகிய ஏர் ஸ்பேஸில் போயிருக்கான். அவங்க ஏர் ஸ்பேஸ் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க, வான்வெளியில் அந்த ஃப்ளைட்டு பறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறார்கள். அது தவறு. அவன் ஐசிசி கிரிமினல், அவனை நீங்கள் தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். பிரான்ஸுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணுவோன்னு சொல்ல பிரெஞ்சு நாடு எப்படி நீ வந்து அவனை உன் நாட்டுக்கு மேலே பறக்கிறதுக்கு அவன் பிளேன் போகிறதுக்கு உதவி செய்ய அனுமதி கொடுத்தாய்? அது நீங்களும் ஐசிசியை புறக்கணிக்கிறீர்களா என்ற குரல் பெருசாக எழுந்திருக்கிறது. அப்புறம் அவன் அங்கிருந்து திரும்ப வரணும், எப்படி வரு வருவான்னு தெரியல. இப்படி நத்தியானுடைய விசிட்டு அமெரிக்காவில் மிகப்பெரிய தோல்வி ஒன்று. ரெண்டாவது, ஈரானுடைய தாக்குதலை பற்றி பன்னெண்டு நாள் தாக்குதலில் ஈரான் அமெரிக்காவுடைய தளங்களை தாக்கியதும் அமெரிக்காவினுடைய கத்தர் தளத்தை தாக்கியது பற்றிய கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான். அடுத்தால நம்ம பிபி டூ, அதாவது பங்கர் பஸ்டர்லாம் என்ன ஆச்சுங்கிற கேள்விக்கும் பதில் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் ஒரு பெரும் பத்திரிகையாளர்கள் கூட்டம், அந்த இதில் எந்த எஃபெக்டும் இல்லை. ஈரான் இப்போ மிசைல் கேப்பபிலிட்டிஸை வளர்த்துக்கிட்டே இருக்குன்னு. இதுக்கிடையில் ஈரான் பிரசிடென்ட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, இனிமேல் இஸ்ரேல் தாக்கினால் அதை ஒட்டுமொத்தமாக அழிக்கும் வரைக்கும் சீஸ்ஃபயர் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு இடையே ஒரு பெரிய இறுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஹட்ஸ் என்ற இஸ்ரேலிய பத்திரிகை, பாரம்பரியமிக்க பத்திரிகை, அது பல தோல்விகளை பட்டியல் போட்டு எழுதிவிட்டது என்பதனால் நெதன்யாஹூ இஸ்ரே அந்த பத்திரிகைக்கு யாரும் விளம்பரம் கொடுக்கக்கூடாது, அரசாங்கம் அதை புறக்கணிக்கிறது, அரசாங்கமோ அரசாங்க சார்பில் நடத்தப்படக்கூடிய கம்பெனிகளோ வந்து விளம்பரம் கொடுக்கக்கூடாது, அந்த பத்திரிகையை மூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஹட்ஸ் பத்திரிகைக்கு எல்லோரும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இதர பத்திரிகைகள்லாம் இதெல்லாம் நீ வந்து செய்யக்கூடிய தப்பை நாங்கள் எழுதக்கூடாதா, அது இஸ்ரேலை காப்பாற்றும் முகமாகத்தான் அந்த கட்டுரைகள்லாம் வந்ததே தவிர நீ செய்து கொண்டு இருக்கின்ற அந்த தவறுகளுக்கெல்லாம் ஜால்ரா போடுவதற்கல்ல என்று சொல்லி ஒரு பெரிய முழக்கம் எழுந்திருக்கிறது. யமன்ல அந்த சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில்னு ஒரு பகுதியை யமனோட இதை யமன்ல இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய முயற்சி நடக்கிறது. அந்த முயற்சியில என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொன்னா, சவுதி அரேபியா சவுதி அரேபியா அமெரிக்கா கூட சேர்ந்து அந்த அந்த பகுதியை இருந்து குழப்பத்தை உருவாக்கவும், அந்த சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் சொல்லக்கூடிய அந்த தெற்கு பகுதியை இருந்து வடக்கு பகுதியின் மீது வடக்கு வடக்கு பகுதியின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறது. அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. டிக்ளேர் பண்ணி இனிமே ஏதாவது வானத்தில் பறந்துன்னா நாங்கள் சவுதியையும் அடிப்போம், சவுதியை தாக்குவோம் என சொல்லியிருக்கிறது. யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கும் யமனுக்கும் ஒரு பெரிய எக்ரிமெண்ட் இருந்திருக்கு. ஆனால் இப்போ யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் முனாஃபிகளுடைய கூட்டத்தில் சேர்ந்து விட்டதால் அதை நாங்கள் அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுறோம்னு சொல்லியிருக்கு. திடீரென இந்த சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் வந்து ஹத்ரமவுத் சொல்லக்கூடிய இடம், இது வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு இடம். ரசூல்லா வந்து ஒரு இஸ்லாமிய ஆட்சி நிலைநாட்டப்படும், அதில் ஹத்ரமவுத்தில் இருந்து சனா வரைக்கும் ஒரு சகோதரி எந்த பாதுகாப்பும் இல்லாமல் இரவில் ஒத்தையில் நடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அவளுக்கு காட்டு மிருகங்களை தவிர வேறு எந்த இறைவனை பற்றி அச்சம், காட்டு மிருகங்களினுடைய தாக்குதலை பற்றி அச்சம், இந்த ரெண்டையும் தவிர வழிப்பறியோ மற்றவர்களை எதுவும் செய்து விடுவார்கள் என்ற அச்சமில்லாத ஒரு சூழ்நிலை இஸ்லாமிய அரசில் ஏற்படுத்தப்படும் என்று சொன்ன அந்த நபிமொழிக்கு மையப்புள்ளி இந்த ஹதரமவுத். அதை நேற்று எஸ்டிசின்னு சொல்லக்கூடிய சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில் கையகப்படுத்தி இருக்கிறது. அதை நாங்கள் இப்போதைக்கு பேச்சுவார்த்தை தான் நடத்திட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு முதல் குறியாக இஸ்ரேலு இருக்கிறது, அமெரிக்காவும் சவுதியும் நடத்தக்கூடிய படைகளையும் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டியது இருப்பதால் இந்த சகோதரர்களோடு இப்பொழுது சண்டைக்கு போவதில்லை என்று முடிவு பண்ணி இருக்கிறார்கள். ஆக இப்படி அந்த இடத்துல எப்படியெல்லாம் குழப்பத்தை உண்டு பண்ண முடியும் என்று முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் அவர்கள் வெற்றி பெறப் போவதில்லை. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.